எப்படிப்பட்ட விஷம் வந்தது. நல்ல விஷயம் பண்ணணும்னு பொழுது முதல்ல வந்து கெட்டது தான் வரும். நல்லது பண்ணலான்னு போது நிறைய தடங்கள் வரும் பாருங்களேன். பகவான் பண்ணுறச்சே இருந்திருக்கு பாருங்க. சரி, ஒரு ருத்ர பகவான் வந்து அந்த ஆலகால விஷத்தை எடுத்து அருந்தினார். பிரதோஷம் தெரியாதா? எங்களுக்கு தெரியுமே. அவரை வந்து நீல நீலகண்டனார பார்வதி தேவி வந்து கழுத்தை பிடிச்சிட்டா. அம்பாளுக்கு தெரியாதா என்ன? ஜனனி தானே. ஆ பிரம்ம கீட்ட ஜனனியே நமகா. லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு ஒரே நாம சொல்லணும்னா இதை சொல்லி பூ போட்டு நமஸ்காரம் பண்ணால் போதும். ஆவிலிருந்து பிரம்மாவிலிருந்து கீட்டத்திலிருந்து பிரம்மதேவர் வரைக்கும் எல்லோருக்கும் தாயாக இருப்பவளே நமஸ்காரம்னு நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட உமா மகேஸ்வரி வந்து பிடிக்கிறா. அவர் திருநீலகண்டனானார். இது பிரதோஷம். பகவான் பிரதோஷத்தை சமயத்தில் அது ஆலகாலத்தை அருந்தினார் திருநீலகண்டன். அவர் நமக்கு சொல்கிறது என்ன தெரியுமா? சரி, சில விஷயங்கள் வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது, சில விஷயங்கள் வெளியில் சொல்ல முடியாது. அது இப்படியே வச்சுக்கோ. உள்ளே சொல்லிட்டேன்னா, வெளியில் சொல்லிட்டேன்னா அது அருந்து போயிடும் அந்த உறவுகள். உள்ளே இறக்கிட்டேன்னா நம்ம உடம்பு போயிடும். அதனால் அப்படியே விட்டுடு, அப்படியே ignore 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 just ignore. விஷமாக இருந்தாலும் அப்படியே அந்த கீப்பிங் அட் the பேன்னு சொல்லுவோம்ல, அந்த பேலையே நம்ம வச்சுக்கணுங்கிறது தான் இந்த சிவபெருமானுடைய ஆலகால அம்சம் சொல்கிறது. அடுத்து வக்ஷஸ்தலத்திலேயே அகலிகல்லேன்னு இருக்கின்றாள் லக்ஷ்மி விராட்டினுடைய அழகான இது படித்தோம் இல்லையா தசகத்தில். அது லக்ஷ்மி விராட்டி ரொம்ப வந்து ரொம்ப அழகாக வரக்கா வந்திருக்கா. மஞ்சள் பட்டு கட்டின்னு இருக்கா, ரொம்ப அழகாக குண்டலங்கள்லாம் போட்டு அழகாக நடந்து வரும் பொழுது எனக்கு மாலை இடுவாளோன்னு எல்லாரும் வந்து நின்றா, இல்லை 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 சாத்வீக ரூபிணிக்கு தான் மாலை இடுவேன்னு சொல்லி அந்த அதாவது கோபம் வரா மாதிரி பண்ணால் கூட கோபத்தை அடக்கின்னு இருக்கான்னு பாருங்க. எல்லாருமே உணர்ச்சி வயப்பட்டவர்கள். அதற்கு மிஞ்சினவர் ஸ்ரீமன் நாராயணன் சொல்லிட்டு அவருக்கு மலர் மாலையிட அவளை அப்படியே எடுத்து வக்ஷஸ்தலத்தில் வைத்து கொண்டார். அப்புறம் தன்வந்திரி பகவானுடைய அவதாரத்தோட முடிச்சார்.